இணையையும் ஏற்படுத்தி கொள்ளாத தன்னிகரற்ற அல்லாவின் திருப்பெயரால் இந்த உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். இன்னைக்கு மனுஷங்க அப்படின்ற ஒரு அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் நாம் ஒரு இனமாக நம்ம சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். நாம் இல்லாமல் பல விதமான உயிரினங்களை அல்லாஹ் நம்மளை படைச்சிருக்காங்க இந்த உலகத்தில். அப்போ நம்மளை மட்டும்தான் வந்து வழிநடத்தக்கூடிய வேதங்களை இறக்கி இந்த மனிதர்கள் இப்படி நடக்கணும், இப்படி செய்யணும், இப்படி போகணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற சட்டத்திட்டங்கள், வழிமுறைகள் எல்லாமே மனிதர்களுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போது அல்லாஹ் நம்முடைய படைப்பை பற்றி சொல்லும் போது என்ன சொல்கிறோன்னா, உங்களை நான் படைச்சதே உங்களை நான் டெஸ்ட்டுக்காக தான் படைச்சிருக்கேன். அல்லதி ஹலக்கல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன். உங்களை நான் படைச்சதே என்னை வணங்குவதற்காக மட்டும்தான், வேற எந்த ஒரு ரீசனுக்காகவுமே நான் இந்த உலகத்தில் உங்களை நான் படைக்கவே இல்லை. முதல் காரணம், ஒரு மனிதன் ஒரு குழந்தையாக இருக்கும் போதும் சரி, அவனுக்கு விவரம் தெரிஞ்சு அந்த விவரம் அறிந்த அந்த ஒரு பருவம் வரைக்கும் வேணால் அவனுக்கு ஒரு சில சலுகைகள் இருக்கலாம். ஆனால் ஒரு மனிதருக்கு ஒரு விவரம்ன்றது வந்துருச்சு, தான் யார், நல்லது கெட்டதுன்றது எப்போ ஒரு மனிதனுக்கு தெரிய வருதோ அந்த மனிதன் இறைவனை வணங்க வேண்டும் என்பதுதான் நம்ம இந்த உலகத்தில் வந்ததுக்கான நோக்கம். அப்போ இதுல வந்து வழி தவறி போகக்கூடிய விஷயங்களை இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம், அதுக்கப்புறம் வந்து மன நிம்மதி இல்லாத தேடி மன நிம்மதி இங்கே தான் இருக்குன்னு சொல்லிட்டு மனிதர்கள் போகக்கூடிய நிறைய விஷயங்களை நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு லேட்டஸ்ட் ட்ரெண்டில் உள்ளது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு இல்லை, ஒரு கடந்த ஒரு சில நூற்றாண்டுகளாக தகடு, தாயத்து, மாந்திரீகம், அப்புறம் வந்து லவ்வுக்குன்னே சில மாந்திரிகர்கள் இருக்காங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு நம்ம சொன்னோன்னா நம்மளுடைய லவ்வை சேர்த்து வச்சிருவாங்க, காப்பாற்றிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில குரூப் இருக்குது. பக்கத்து வீட்டுக்காரன் என்னை பார்த்து பொறாமப்பட்டுனே இருக்கிறான், எனக்கு வந்து எதா கெடுதல் வச்சுனே இருக்கிறான், நான் என் மண்ணை தோண்டி பார்த்தேன், அங்கே ஒரு எலுமிச்சப்பழம் இருந்துச்சு, எனக்கு மன நிம்மதி போயிடுச்சு, அவனை நான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு குரூப் வந்து இந்த தகடு, மாந்திரிகம், அதுக்கப்புறம் வந்து பேர் எழுத்து மாற்றினா நான் ரஜினிகாந்தை விட பெரிய ஆள் ஆகிடுவேன், பில்கேட்ஸுக்கு மச்சான் ஆகிடுவேன் இப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு குரூப் போய்கிட்டு இருக்கு.
அப்போ நம்ம படைச்சதுக்கான நோக்கம் நம்ம இறைவனை வணங்க வேண்டும் என்பதற்காக தான் அப்படின்றத மறந்துட்டு நிறைய மக்கள் இந்த இறுதியாக வந்த இந்த திருக்குரானை மறந்துட்டு தங்களுடைய நோக்கங்களை மறந்துட்டு இந்த உலகத்துல கிடைக்கக்கூடிய ஒரு அற்ப விஷயங்களுக்காகவும் ஒரு என்ன சொல்றது, ரொம்ப ஒரு சீப்பான ஒரு விஷயங்களுக்காகவும் எங்கெங்கேயோ தேடி அலையிறோம், என்னென்னமோ பண்றோம். ஆனா இஸ்லாம் மட்டும்தான் அல்லாவால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மார்க்கம், ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரே ஒரு மார்க்கம். அந்த மார்க்கத்துல அன்றி முஸ்லிம்களாக அன்றி நீங்க மரணிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் பல முறை பல உபதேசங்களை நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். ஆனா இது அறியாத மனிதர்கள் ஷைத்தானுடைய அந்த ஊசலாட்டத்தையும் அவனுடைய பேச்சுகளையும் கேட்டு முஸ்லீம்கள்லேயே சில பேர் வந்து சில நேரங்களில் வந்து இந்த தாயத்து, அதுக்கப்புறம் வந்து இந்த மாந்திரிகம், அப்புறம் இவர்கிட்ட போயிட்டு வந்தால் எனக்கு வந்து சில விஷயங்கள் கிடைச்சிரும், இன்னைக்கு வந்து இந்த நம்பர்ஸ், இந்த எண்களை வச்சு பேர்களை வந்து டிசைன் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு நோக்கங்களை போயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கு. அப்போ ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் முதல் முதலாக படைக்கப்பட்ட அந்த மனிதர், அந்த தூதர், அந்த ஒரு விஷயங்களை நம்ம பார்த்தோம்னாலும் அங்கேயும் இஸ்லாம் இருக்கு. இறுதியாக வந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை வந்த அந்த இறுதி தூதர் வரைக்குமே அந்த இஸ்லாம் இருக்கு. இனி இந்த உலகம் அழிய போகக்கூடிய காலம் வரைக்குமே இஸ்லாம் இருக்கும். அதில் யாராலையுமே தடுக்கவும் முடியாது, யாராலையும் மாற்றவும் முடியாது, எந்த ஒரு இதுக்காகவும் கிடையாது. ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் தவறு செய்தார், அதை அல்லாஹ் மன்னித்தான். ஆனால் அந்த இடத்துல என்ன சொல்றான் அல்லாஹ், நீங்க இங்கேருந்து மொத்தமாக இறங்கிடுங்க, உங்களில் சிலர் சில பேருக்கு வந்து பகையர்களாக இருப்பீங்க, உங்களில் சிலர் சில பேருக்கு வந்து அநீதம் இழைக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு என்கிட்ட இருந்து நேரான வழி ஒன்று வரும், அந்த நேரான வழி தான் இந்த திருக்குரான், இந்த இஸ்லாம்ன்ற அந்த மார்க்கம். ஆனால் யார் இதை பின்பற்றாமல் தங்களுடைய மனோ இச்சைகளை பின்பற்றி சைத்தானுடைய அடிச்சுவட்டுகளை யார் பின்பற்றுறாங்களோ அவர்கள் துர்பாக்கியசாலிகள். அவங்களுக்கு எந்த ஒரு நலனும் கிடைக்காது. இந்த உலகத்துல வேணா அவங்க பெரிய பணக்காரர்களா இருக்கலாம், பெரிய செலிபிரிட்டியா இருக்கலாம், பாராட்டத்தக்கக்கூடிய ஒரு நபரா இருக்கலாம், பெரிய இசைக்கலைஞர்களாக இருக்கலாம், பெரிய நடன கலைஞர்களாக இருக்கலாம், பெரிய ஆர்டிஸ்டாக இருக்கலாம், என்ன வேணாலும் எந்த ஒரு அந்தஸ்துல வேணாலும் இருக்கலாம். ஆனா அவர்களுக்கு மன உளைச்சல், மனவேதனைகள் உள்ள இருக்கும். நாளைக்கு மறுமையில வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கேவலமும் இழிவும் தான் இருக்கும். அப்போ ஒரு மனிதன், இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு மனிதன் எதை முன்னோட்டமாக எதை வந்து முன்னோக்கி போகணுமோ அதை முன்னோக்கி, அந்த இஸ்லாம்ன்ற அந்த பாதையை முன்னோக்கி போனால் அவனுக்கு சுபிக்ஷம், அவனுக்கு வந்து நற்செய்தி எல்லாமே கிடைக்கும். யார் இதை விட்டு வழி தவறி போகிறாங்களோ அவங்களுக்கு அது கிடைக்காது. அதனால தான் பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் சொல்லி தொடங்கும் போது பார்த்தீங்கன்னா அர் ரஹ்மான் அர் ரஹீம்ன்ற அந்த வார்த்தையை அல்லாஹ் வந்து முதல்ல வந்து எடுத்துட்டு வரான். இந்த உலக மக்கள் எல்லாருக்குமே அவன் இறைவனை வணங்கினாலும் சரி, இறைவனை வணங்கவில்லை என்றாலும் சரி, அவன் இறைவனை ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் சரி, அவன் இறைவனை விரும்பி புகழ்ந்தவனாக இருந்தாலும் சரி, இறைவனே இல்லை என்று அந்த இறைவனை இகழ்ந்து கேவலப்படுத்தி இழிவுபடுத்தினாலும் சரி, அவனுக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்குறான் அல்லாஹ். அவனுக்கு உணவை கொடுக்குறான், அவனுக்கு உடைய கொடுக்குறான், மக்களை தரான், செல்வங்களை தரான், சந்ததிகளை தரான். இந்த உலகத்துல அவன் ரஹ்மானாக இருக்கிறான். இந்த உலக மக்களுக்கு அவன் ரஹ்மானாக இருக்கிறான். ஆனா அந்த ரஹீம்ன்ற வார்த்தை இருக்கே, அது ஒரு விசேஷமான ஒரு வார்த்தை. யார் அந்த அல்லாவிற்கு எந்த ஒரு இணையும் வைக்காம, எந்த ஒரு துணையையும் சேர்க்காம, ஷிர்கு செய்யாம அவனை முற்றிலும் வழிபட்டு முஸ்லீம்களாக வாழ்ந்தார்களோ, நாளைக்கு மறுமையில நியாய தீர்ப்பு நாள் அன்னைக்கு அவர்களுக்கு அவன் ரஹீமாக அவர்களுடைய பாவங்களை மன்னித்து அவர்களுடைய விஷயங்களை நிவர்த்தி செய்து அவர்களை சொர்க்கத்துக்கு அனுப்பி அவளுக்கு ரஹீமாக இருக்கிறான் அல்லாஹ். அப்போ அப்படி இருக்கும்போது இதையெல்லாம் விட்டுட்டு என்ன செய்கிறாங்க, நான் வந்து ரொம்ப ஒரு குறைந்த நேரத்திலேயே வந்து பெரிய ஆளாயிரணும் அப்படின்னு சொல்லிட்டு குறுக்கு வழியை தேடி போகிறது தான் இந்த சைத்தானுடைய வேலை. என்னது, இந்த தாயத்து கட்டிட்டா எனக்கு வந்து சரியாயிடும், எனக்கு நோய் நிவாரணம் வந்துடும், இந்த தகுடை வந்து என் வீட்டு வாசலில் மாட்டினா, இல்லை என் வண்டியில் எடுத்துன்னு போய் வச்சா, இல்லை என்னுடைய பூஜை அறையிலையோ என்னோட படுக்கை அறையிலையோ வச்சா எனக்கு சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மனிதன் என்ன செய்யறான், வீணான காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கான். தேவையில்லாத பொருளாதாரத்தை கொண்டு போய் போட்டு வீணடிச்சு அது எதுவுமே வந்து பிரயோஜனமே தராத ஒரு விஷயத்தை நோக்கி அவன் வந்து அந்த மனிதன் வந்து ஓடிக்கிட்டு இருக்கான். நீங்க நல்லா யோசிச்சு பார்த்தோன்னா தெரியும், எந்த ஒரு நபிமார்களாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம்லேருந்து கடைசியாக வந்த இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும், இன்னும் அவர்களை பின்பற்றிய சகாபாக்கள் தூதரை தன் கண்ணால பார்த்து அவர் சொன்னதை கேட்டு செவிமடுத்து அப்படியே செயல்பட்ட அல்லாவால் பொருந்தி கொள்ளப்பட்ட அந்த மக்கள், அவர்களிடத்தில் பாடம் படித்தவர்கள், அவர்களிடத்தில் பாடம் படித்தவர்கள், அதை சிறப்பித்து கூறப்பட்ட அந்த மூன்று தலைமுனர் வரைக்கும் யாருமே என்ன செய்யல, தனக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது தாயத்தை நோக்கி போல, தனக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது எனக்கு யாராவது மந்திரிச்சு கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி போய் கேட்கல, தனக்குன்ற ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் தீய சூழ்நிலைகளோ இல்லை ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலைகளை மாட்டிக்கொள்ளும் போது ஊர் ஊரா தேடி, அடக்கஸ்தலங்களாக தேடி, இல்லை இந்த ஊருக்கு போய் நான் இந்த பரிகாரம் செஞ்சேன்னா எனக்கு சரியாயிடும் சொல்லிட்டு யாருமே செய்யலை. எல்லாரும் செய்த ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? யா ரப், யா ரப், என் இறைவா, என் இறைவா, எனக்கு என்ன பிரச்சனை இருக்குது, எனக்கு இதை சால்வ் பண்ணி கொடு. இறைவா, எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, எனக்கு இதை சால்வ் பண்ணி கொடு. ஏன்னா அவர்கள் வந்து முழுக்க முழுக்க தூதருக்கு இறக்கப்பட்ட இந்த வேதத்தை மட்டுமே பின்பற்றியதால் அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த செலவும் கிடையாது. அவர்களுக்கு எந்த ஒரு இழிவும் கிடையாது, கேவலமும் கிடையாது. அல்லாவே அவர்களை கண்ணியப்படுத்தினான், அல்லாவே அவர்களுடைய பாவங்களை மன்னிச்சிட்டான், அல்லாவே அவர்களை நான் பொருந்தி கொண்டேன் என்று பதிவும் செஞ்சிட்டான். அப்ப நம்மளுடைய நிலைமை எப்படி இருக்குது இன்னைக்கு? அதை நம்ம சிந்திக்க கடமைப்பட்டிருக்கோம். இதனால தான் நம்ம வந்து தினம் தினம் வந்து பார்த்தீங்கன்னா இறைவனிடத்துல நம்ம பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருக்கணும். அதே நேரத்தில் அவனிடத்தில் சரணடையக்கூடிய முயற்சிகளை நோக்கி நம்ம போகணும். இப்ப சைத்தானுடைய வேலை என்ன? இந்த உலகத்துல ஒரு அடியான் இறை நம்பிக்கையாளரை வணங்க விடாமல் செய்வது. இல்லைன்னா ஒரு மனுஷன் இருக்கான், அந்த மனுஷனை உண்மையான இறைவனின் பக்கம் திரும்பக்கூடாது என்பதுதான் அவனுடைய ஒரே ஒரு குறிக்கோள், அவனுடைய ஒரே ஒரு நோக்கம். இதை தவிர அவனுக்கு வேற எந்த நோக்கமோ, இதை தவிர அவனுக்கு வேற எந்த ஒரு வேலையுமே கிடையாது, வேற எதுவுமே செய்ய மாட்டான். இப்ப நீங்க ஒரு பாட்டு போட்டிக்கு பயிற்சி பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை அழகான ஒரு பாடகராக்கி விட்டுருவான். நீங்க ஒரு இசை கலைஞர் ஆகணும்னு நீங்க நினைச்சு சும்மா டியூன் போட்டு பாருங்களேன், பைத்தியக்காரன் மாதிரி ஒருத்தன் டியூன் போடுவான். யூடியூப்ல பாத்தீங்கன்னா 1 மில்லியன் வியூஸ் வந்துடும். அதை வேற ரிங்டோனா வச்சுன்னு இருப்பான் சில பேர். அதை வேற மச்சான் இதை பாத்தியாடா செம்மையா போட்டுக்கிறான்டா அவன் பீட், என்ன பண்ணா பைத்தியக்காரன் மாதிரி கத்தின்னு இருப்பான். அவங்கெல்லாம் பெரிய ஆளா ட்ரீட் பண்ணப்படுவாங்க. யார் பண்றது இந்த வேலையை? சைத்தான். அதே நேரத்துல ஒரு கிறுக்குத்தனமா ஒரு 2 கோடு போட்டு வச்சிருப்பான். எவ்வளோ டாலர்னா $1 மில்லியன். எவ்வளோ மதிப்பு தெரியுமா அந்த வேல்யூ, இதோடைய வேல்யூ என்ன தெரியுமா? உங்களுக்குலாம் ஆர்ட்டை பற்றி என்னங்க நாலேஜ் இருக்குது, உங்களுக்குலாம் ஆர்ட்டை பற்றி ஒன்றுமே தெரியாதுங்கம்பா. என்னடா $1 மில்லியன் ஒரு 4 ஸ்கொயர் ஃபீட் பேப்பரை வச்சுட்டு தடவிட்டு இதை வந்து இவ்வளோ டாலரு இவ்வளோன்றீங்களடா, என்னடா இது, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு சிந்திக்கக்கூடிய ஒரு மக்களை கூட இல்லை இன்னைக்கு. அதை வேற ஏலத்தில் விடுவான். இங்க பக்கத்துல அவன் வீட்டு பக்கத்துல ஒருத்தன் வந்து படிக்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருப்பான், சாப்பாடு இல்லாம இருப்பான், அதுக்கு உட்காந்து செலவு பண்ணிட்டு இருப்பான். சைத்தான் பாருங்க எந்த அளவுக்கு வந்து உங்களை நற்செயல்களை செய்ய விடாமல் அல்லாவை வணங்க விடாமல் செய்யறதுக்கு எப்படியெல்லாம் வந்து உங்களை ட்ரிக்ஸ் பண்ணி கூட்டு போறான் பாருங்க. அதை வச்சிருந்தா ஒரு ப்ரைடு, லம்போகினி கார், 8 கோடி ரூபா 10 கோடி ரூபா சும்மா. அது நான் வீட்டில் சும்மா கரேஜில் வாரத்துலேயோ இல்லை மாசத்துலேயோ ஒரு நாள் அப்படி அப்படி வெளியில் எடுத்துகிட்டு வந்துட்டு போனால் போதும். அதுக்கு நான் ஒரு 10 கோடி ரூபா செலவு பண்ணி ஒரு கரேஜ், அது கரேஜுக்கு ஒரு 50 லட்ச ரூபா செலவு பண்ணி அதுக்கு ஒரு பராமரிப்பு, அதுக்கு என்னென்னமோ அதில் அவன் கொடுக்குற மாடல் இல்லாமல் அதுக்கு வந்து தனியாக இவனுங்க ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், இதெல்லாம் வந்து இப்போ அது ஒரு பிஸ்னஸ், இன்னைக்கு பெரிய பிஸ்னஸ். வீண் விரயம் செய்வதற்கு, அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்யாமல் விடுறதுக்கு, அல்லாஹ்வை நெருங்க விடாம இருக்கிறதுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ எல்லாமே செய்வான். ஏன்னா அவன் என்ன சொல்லிட்டான், நீ ஆதம படைச்சி அவனை வணங்க சொல்லிட்ட, நான் நெருப்புல படைக்கப்பட்டவன், டொங் டொங்னு தட்டினா ஒரு சவுண்டு வரக்கூடிய ஒரு களிமண்ணுல ஒருத்தனை செஞ்சுட்டு நீ அவனை வணங்க சொல்றியா? அவனை விட நான் தான் சூப்பர், நான் தான் கெத்துன்னு பெருமை அடிச்சான். அப்போ அல்லாஹ் என்ன செஞ்சான்? தூக்கி அடிச்சான், விரட்டி அடிச்சான், தூக்கி எறியப்பட்டான் ஷைத்தான். ஆனா அப்ப ஷைத்தான் என்ன சொன்னான்? இந்த உலகத்துல உன்னை வணங்கக்கூடிய மக்களை வழி கெடுப்பதற்கு எனக்கு கொஞ்சம் டைம் கொடு, நான் காட்டுறேன் பாரு. அவன் உனக்கு நன்றி உள்ளவனா இருக்க மாட்டான், உன்னை மறந்துடுவான், உன்னை வழிபட மாட்டான், உன்னை எதுவுமே உன்னை கண்டுக்கவும் மாட்டான், உன்னை இழிவுபடுத்துவான், கேவலப்படுத்துவான். நீ அவனை போய் என்னை வணங்குன்னு சொல்லி சொல்ற, ஆனா அப்படி செய்ய மாட்டான், எனக்கு டைம் கொடு. மறுமை நாள் வரைக்கும் அவனுக்கு டைம் இருக்கு. இது மறுமை நாள் வரைக்கும் டைம் இருக்கு. ஆனா அதுல அல்லாஹ் வந்து என்ன செஞ்சிட்டான், ஒரே ஒரு கண்டிஷன், if condition வச்சிருக்கான். என்ன வச்சிருக்கான்? நான் தேர்ந்தெடுக்கப்பட்ட என்னுடைய அடியார்களை உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாதுடா, போ, உன்னால எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போக முடியும் போ, உனக்கு எல்லா ரைட்ஸ் எல்லா பர்மிஷனும் கொடுத்துட்டேன், உன்னால முடிஞ்சா நீ வந்து அவர்களை வழிக்கு எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லும்போது ஈஸியா சைத்தான் வந்து அட்டாக் பண்றது யாரு அப்படின்னா கல்வி அறிவு இல்லாத மக்களை ரொம்ப ஈஸியாக அட்டாக் பண்ணிடுவான். கல்வி அறிவுன்னு என்னது? MBBS, FRCS, அதுக்கப்புறம் வந்து இன்னும் மேல் மேல் படிப்பு, இன்னும் ட்ரிபிள் டிகிரி, 15 டிகிரி, 25 டிகிரி, 50 டிகிரி முடித்தவங்களெல்லாம் கிடையாது. இறைவனை பற்றின அறிவு உள்ளவன், இறைவனை பற்றி அறிவு இல்லாதவன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இந்த ரெண்டே கல்வி தான் இந்த உலகத்தில். ஏன்னா இந்த உலகத்தில் நம்ம வந்திருக்கிறதான நோக்கமே அவனை வணங்குவதற்கும் அவனை வழிபடுவதற்கும் அவனிடத்தில் திரும்பி செல்வதற்கும் தான். இது இல்லைன்னா இன்னொரு வழி, இதை பற்றி எதுவுமே தெரியாத நாலேஜே இல்லாதவன் ஒருத்தன். அப்போ இந்த ஆன்மீக மெய்ஞான அறிவு இல்லாத ஒருத்தனை ஈஸியாக டார்கெட் பண்ணிடுவான். இப்போ அவனுக்கு ஒரு சின்ன பிரச்சனை தான் இருக்கும். இப்போ எனக்கு ஒரு பசி இருக்குது, அந்த பசியில் வந்து எனக்கு வேணும்னா என் வீட்டில் பொருள்லாம் இருக்குது, நான் என்ன செய்யணும்? தக்காளி இருக்குது, வெங்காயம் இருக்குது, பச்சை மிளகா இருக்குது, எல்லாமே இருக்குது, ஒரு சோறு இருக்குது, சட்டி இருக்குது, எல்லாமே இருக்குது. நான் ஆக்கணும் அப்படின்னு என்ன செய்யணும்? நான் போய் அதெல்லாம் அரிஞ்சு தண்ணி ஊற்றி அதை பதப்படுத்தி அந்த செயல்முறையில் செஞ்சு சாப்பிட்டா மட்டும்தான் எனக்கு பசி அடங்கும். நான் பாட்டுக்கு இப்படியே வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டு எல்லாமே இருக்குது, எனக்கு பசி போயிடும், பசி போயிடும்னா போகுமா? பசியிலே செத்து தான் போவேன், பசி போகாது. அப்போது நான் வந்து பாதுகாப்பு பெற வேண்டும், எனக்கு பாதுகாப்பு தேவை அப்படின்னா என்ன செய்யணும்னா, அப்போ அப்படி இருக்கும்போது நான் என்ன செய்யணும்? இறைவனிடத்துல வந்து நான் வந்து பாதுகாப்பு தேடணுமே தவிர நான் இந்த ஒரு குரான்ல உள்ள சில ஆயத்துக்களை எடுத்துட்டு ஒரு பேப்பர்ல மடிச்சு உள்ள வச்சுக்கிட்டு நான் கழுத்தில் இப்படி மாட்டிக்கிட்டு, இல்லை ஒரு சக்கரத்தை போட்டு எறிஞ்சிட்டு ஒரு தாயத்தை போட்டுட்டு இப்படி வச்சுக்கிட்டு இது என்னை பாதுகாத்துரும், இது என்னை சேஃப்டி ஆக்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நின்றேன்னா நான் அறிவாளியா முட்டாளா? ஏன்னா இதெல்லாம் நான் பண்ணியிருக்கிறேன், அதனால தான் நான் சொல்றேன். நானும் வந்து முன்னாள் பிராமணர், அதனால வந்து முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கோயில் கோயிலாக போயிருக்கேன். எனக்கு இந்த இஸ்லாமிய தேடுதல அப்படிதான் வந்துச்சு. என்னன்னா, ஒரு நாள் விநாயகர் கோயிலுக்கு போய் பூஜை பண்ணியிருக்கேன், ஒரு நாள் அம்மன் கோயிலுக்கு போய் பூஜை பண்ணியிருக்கேன், ஒரு நாள் எதுவுமே பண்ணாமலாம் இருந்திருக்கேன். அப்போ எனக்கு ஒரு யோசனை, என்னடா ஒரு நாள் இவர்கிட்ட போகிறோம், ஒரு நாள் அவங்கக்கிட்ட போகிறோம், ஆனால் நம்ம போகாமலே நம்மளுக்கு சாப்பாடும் கிடைக்கிது, வாழ்வாதாரமும் கிடைக்கிது, எல்லாமே கிடைக்கிது, போனாலும் கிடைக்கிது, போகலனாலும் கிடைக்கிது. How it works, எப்படி இது வேலை செய்யுது? அப்போ இதை தாண்டி ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்துவ இதில் வந்து மேரி மாதா ஜீசஸ் அங்கே என்ன நடக்குன்னு சொல்லிட்டு இங்கேருந்து வேளாங்கண்ணிக்கு நடந்து போகிறேன். வேளாங்கண்ணிக்கு நடந்து போகும்போது அங்கே போனவுடனே ஸ்திரீகளுக்குள்ள ஆசீர்வதிக்கப்பட்ட ஸ்திரீயும் நீரே, உங்கள் திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே, நீங்களும் ஆசீர்வதிக்கப்பட்ட பெண், உங்கள் வயிற்றுல இருக்கிறதும் ஆசீர்வதிக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லும்போது அப்போ ஆசீர்வதிச்சது யாரு? அவங்களாம் ஆசீர்வதிச்சது யாரு? அப்போ அதுக்கு மேலேயும் ஒரு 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 சக்தி இருக்கு, ஏதோ ஒரு பவர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் தேடி வந்தது தான் இந்த இஸ்லாம். ஏன்னா வழிகாட்டினது இந்த திருக்குரான். ஆக இந்த திருக்குரானையும் இந்த இஸ்லாமையும் யார் பின்பற்றுகிறார்களோ அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே எந்த ஒரு குறையுமே இல்லை. இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, மனக்கவலை இருக்கு, உங்களுக்கு வந்து குழப்பங்கள் இருக்கா, நேராக நீங்கள் கையேந்த வேண்டிய இடம் இறைவன் தான். அதை விட்டுட்டு இந்த இடத்துக்கு போகணும், இந்த சடங்கு செய்யணும், இந்த சம்பிரதாயம் செய்யணும், இதுக்கு இவ்வளோ செலவு பண்ணணும், எந்த தேவையுமே கிடையாது. எந்த நீங்கள் பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு வக்குமே, அதாவது எந்த ஒரு திக்குமே இல்லாத ஒரு ஆளாக இருந்தாலும் சரி, நீங்கள் கையேந்த வேண்டிய ஒரே ஒரு இடம் இறைவன் தான். அதுதான் அல்லாஹ் சொல்றான் குரான்ல, நபியே என் அடியார்கள் என்னை பற்றி உம்மிடம் கேட்டால், என்னை பற்றி யாராவது உங்ககிட்ட கேட்குறாங்கன்னா நீங்க தெளிவாக சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா? நான் ரொம்ப நெருக்கமாக சமீபமாக இருக்கேன், பிடரி நரம்பை விட ரொம்ப நெருக்கமாக இருக்கேன். அதனால அவங்க கூப்பிட்டா என்னையே கூப்பிட்டும் சொல்லிடுங்க. நீங்க தெளிவாக எல்லா மக்களுக்கும் சொல்லிடுங்க, ஒட்டுமொத்த உலக மக்களுக்கும். அவங்க கூப்பிட்டா என்னையே கூப்பிட்டும், அவங்க பிரார்த்தனை செஞ்சா என்கிட்ட மட்டுமே பிரார்த்தனை செய்யட்டும். அவர்கள் கேட்டால் என்கிட்ட மட்டும்தான் கேட்கணும், அவர் பிரார்த்தனை செஞ்சா என்கிட்ட மட்டுமே பிரார்த்தனை செய்யணும். அப்போ அவர்களுக்கு என்கிட்ட என்ன கேட்கப்பட்டுச்சோ அவர்களுக்கு அது கொடுக்கப்படும், அவர்கள் நேரான பாதையை அடைவார்கள் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள். இங்க மட்டும் இல்லை, இன்னும் 16ல 51, 20ல 14, 21ல 25, 21ல 92, 29ல 56, 36ல 51, இன்னும் இந்த மாதிரி நிறைய வசனங்கள் அல்ல திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, கேட்டா என்கிட்ட மட்டும் கேளு. ஆனா இதுல சொல்லிட்டு இன்னொன்னு என்ன சொல்றான், என்னையே நீங்கள் பிரார்த்தியுங்கள், நான் உங்கள் பிரார்த்தனைக்கு பதிலளிக்கிறேன். எவர்கள் என்னை வணங்குவதை விட்டும் பெருமை அடித்தார்களோ, யார் அல்லாவை தவிர மற்ற பிற தெய்வங்களை, பிற படைப்பினங்களை, மனிதர்களை, கற்சிலைகளை யார் வணங்கி பெருமை அடிக்கிறாங்களோ அவர்களுக்கு நரகம்தான். அவர்களை நரகத்துல தள்ளிடுவேன் அப்படின்றான். ஏன் சொல்றான்? சத்தியத்தை மறுப்பது என்பது ஒரு பெருமை. சத்தியம் இதுதான் தெரியும், இஸ்லாம் தான் சரியான மார்க்கம்னு எனக்கு தெரியும், ஆனால் அதை நான் மறுக்கிறேன்னா பெருமை. பெருமை அடிக்கிறதுன்றது வந்து நம்ம வந்து ஒரு நரகத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு செயல். நம்முடைய அமல்கள் எல்லாத்தையுமே அழிச்சிடும். நீ எவ்வளோ நல்லவனாக இருந்தாலும் சரி, எல்லாமே அவுட், எல்லாமே முடிஞ்சு போயிடும். ஆக இது வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, நம்மளுக்கு ஒரு தீர்வு தேவை அப்படின்னா இறைவன் நம்மளுக்கு வழிகாட்டுவதற்காக வேதங்களை அனுப்பியிருக்கான். அதில் இறுதி வேதமான இந்த திருக்குரானை நம்ம ஓதி அதன் மூலியமாக பாதுகாப்பு தேட வேண்டுமே தவிர நம்ம என்ன செய்யக்கூடாது, இந்த மாதிரி வந்து அல்லாவை விட்டு வழிகெடுக்கக்கூடிய இந்த மாந்திரிகம் செய்வது, சூனியம் செய்வது, இந்த பிற இந்த இடங்களுக்கு சென்று நீங்கள் பாதுகாப்பு தேடினால் உங்களுக்கு அதனால மன உளைச்சலும் மன நிம்மதியும் எல்லாமே போய் தேவையில்லாத வந்து உங்களுக்கு வந்து கடைசியில் ஜீரோவில் தான் வந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். நீங்கள் ஒரு சிம்பிளான ஒரு லாஜிக் யோசிச்சு பாருங்களேன். இன்றைக்கி வந்து இந்த கயிறு கட்டினா எனக்கு வந்து காற்று கருப்பு அண்டாது, ஜின்கள் அண்டாது, எனக்கு வந்து எந்த ஒரு பேய் பிசாசும் பிடிக்காதுன்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே விற்கிறாங்க. இருக்கிறதுலே பெரிய இவங்களுக்கெல்லாம் தலைமை யாருன்னா இப்லீஸ், சைத்தான். அவனுக்கு பாதுகாப்பு தேடுறதுக்கு அல்லாஹ் என்ன சொல்றான், நபியே இந்த குரானை நீங்க ஓதும் போது விரட்டி தூக்கி அடிக்கப்பட்ட எரியப்பட்ட சைத்தானிடத்துல பாதுகாப்பு தேடுங்கன்ட்டா. முடிஞ்சு போச்சு. நாங்க சைத்தானுக்கே அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானி ரஜீம் சொன்னா வேலை முடிஞ்சிச்சு. எது இந்த ஜின்கள் அது இதுன்றவங்களுக்கு எல்லாருக்குமே தலைவன் யாரு? சைத்தான். அவனுக்கே வந்து நம்ம வந்து அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானி ரஜீம் சொன்னா வேலை முடிஞ்சிச்சுன்னும் போது அதுக்கப்புறம் இருக்கிற அவனுடைய சிஷ்ய பிள்ளைங்க சி குட்டி குட்டி இவனுக்கெல்லாம் வந்து நான் எதுக்கு போய் கயிறு கட்டணும், நான் எதுக்கு போய் ஒரு தகடு வாங்கி வைக்கணும், நான் ஏன் என் பேரை மாற்றிக்கணும், நான் ஏன் வந்து இந்த நம்பர்ஸை வந்து என் வீட்டில் ஓட்டணும், யோசிச்சு பாருங்க. அதெல்லாம் வந்து வீணான ஒரு காரியம். ஆகவே அது போன்ற ஒரு விஷயங்களெல்லாம் நீங்கள் வந்து செய்யாதீங்க. அதனால உங்களுக்கு எந்த ஒரு பலனும் கிடையாது. அதனால எந்த ஒரு நன்மையுமே நாளைக்கு மறுமையில் இருக்காது. இறுதியாக நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். இந்த உலக மக்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அழகிய படிப்பினை வேணும் அப்படின்னா அது வந்து நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வாழ்க்கையில சைத்தான் விளையாடாத விளையாட்டே கிடையாது. ஆகவே நீங்கள் முஸ்லீம்களாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாத மக்களாக இருந்தாலும் சரி, நபி அய்யூப் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து யூடியூப்லையோ இல்லை கூகுள்லையோ போட்டு நீங்கள் போட்டிங்கன்னா அவருடைய வாழ்க்கை வரலாறு 8 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே சுருக்கமாக சொல்லக்கூடிய வீடியோஸும் இருக்குது. அதை விட அதிகமாக பெருசாக 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் சொல்லக்கூடிய வீடியோஸும் இருக்குது. தயவு செய்து உங்கள் வாழ்க்கையில் அட்லீஸ்ட் ஒரு வாட்டியாவது ஒரு முறையாவது நீங்கள் அந்த அவரை பற்றின செய்தியை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த உலகத்தை விட உங்களுக்கு சிறந்த ஒரு ஒரு சந்தோஷம் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். ஏன்னா அவர் வாழ்க்கையை விளையாடாத விளையாட்டே கிடையாது சைத்தான். அந்த அளவுக்கு வந்து அவன் விளையாடி இருக்கான். அதை விட உங்களுக்கு வந்து படிப்பினைகள் கிடைக்கும். எந்த இடத்துல பொறுமையா இருக்கணும், எந்த இடத்துல நம்ம இறைவனை நம்ம வந்து நெருங்கணும், எந்த இடத்துல வந்து நம்ம வந்து கட்டுக்கோப்பா இருக்கணும், சந்தோஷமா இருக்கும்போதும் சரி துக்கமா இருக்கும்போதும் சரி நம்ம வந்து இறைவனிடத்துல எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அழகான ஒரு படிப்பினை இருக்கு. மேலும் இந்த திருக்குரான் வந்து உங்களுக்கு படிக்கணும்னு ஆர்வம் இருக்கு அப்படின்னா இந்த கீழே உள்ள நம்பர்ஸ்க்கு வந்து நீங்கள் டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணீங்களோ இல்லை கால் பண்ணி பேசுனீங்களோ ஒரு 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 மணி நேரத்துலேருந்து ஒரு 12 மணி நேரத்துக்குள்ள உங்களுக்கு அந்த குரான் கிடைப்பதற்கான ஏற்பாடுகளும் இங்கே செய்யப்படும். ஆகவே இதை படிங்க, இந்த ஒரு விஷயங்களை வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இதை தெரிந்து கொள்ளாமல் நீங்கள் மரணிச்சிடாதீங்க. ஏன்னா மரணித்த பிறகு நம்மளுக்கு கேள்வி கணக்கு விசாரணைகள் எல்லாமே இருக்குது. அதுலேருந்து நம்ம பாதுகாப்பு தரணும்னா இதுதான் கைடு. அங்கே கிடைக்கக்கூடிய கொஸ்டின்ஸுக்கு வந்து ஆன்சர் பேப்பர் இதுதான். இந்த சிலபஸை படித்தா மட்டும்தான் நம்ம பாஸ் பண்ண முடியும். எக்ஸ்பைரி ஆனது, முடிஞ்சு போனது எல்லாத்தையும் நம்ம படிச்சுட்டு உக்காந்துக்கிட்டு நாளைக்கு போய் அந்த கொஸ்டின்ஸுக்கு நம்மளால் ஆன்சர் பண்ணவே முடியாது, பேசவும் முடியாது, எதுவும் சொல்லவும் முடியாது, வாயும் அசையாது. அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை மாட்டிக்காமல் இருக்கிறதுக்கு உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த திருக்குரான் வந்து உங்கள் வீட்டுக்கே டெலிவரி செய்யப்படும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நேரடியாக கூட கொடுக்கப்படும். ஆகவே இந்த விஷயங்களை கேட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தி எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளை பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.